வாங்க, welcome. இயற்கை விவசாயம் மாலை நேர காட்சி. அங்கே ஒரு கொக்கு வருது, கொக்கு போயிடுச்சு. கொக்கு வந்துச்சு, அப்படியே போயிடுச்சு. இந்த அழகை பார்க்கும்போது மனதில் ஏதோ கொக்கு போகுது. கொக்கு போயிடுச்சு, கொக்கு போயிடுச்சு. இப்படியே வந்தா இது என்னடா சோளப்பயிரா? சரி வா, அப்படியே போவோம். மெசேஜ் பண்ணுங்க தலைவரே. தண்ணி சரியான மழை, இங்கெல்லாம் தண்ணி நின்றுருக்கு. Your life one மினிட்டுக்கு முன்னாடி காமிச்சிருக்க கூடாது. உங்களிடம் மாவு பூச்சியை காட்டியிருப்பேன். மாவு பூச்சியை போட்டு காலில் மீச்சாச்சு. சரி வாங்க மக்களே, ரெண்டு பேர் நமது வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இப்போ அப்படியே நம்ம கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த அழகை பார்க்க அங்கிருந்து நீங்கள் இங்கு வர தேவையில்லை. எனது அலைபேசியின் யூடியூபின் இயற்கை விவசாயி ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமது வீடியோ பார்க்கலாம். இது மாதிரி தினமும் மாலை நேர மன அமைதி தரும் நிகழ்ச்சிகள். மெசேஜ் பண்ணாமல் பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணினீங்கன்னா அதை படித்து சொல்லுவேன்ல. பாருங்கள் மக்களே, நன்றி, வணக்கம். மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு வகையான தீவன புல். பாருங்க மக்களே, பாருங்க, ஒரு தூர் எவ்வளோ இருக்கு. இது ஒரு வகையான தீவன புல். மாட்டுக்கு எடுத்துட்டு போய் போட்டோம் நல்லா சாப்பிடும். இதுலேயும் நல்ல விதைகள் இருக்குது. நாளைக்கு வந்து அறுவடை பண்ணிட வேண்டியதுதான்.
Ten minutes hold on. சரி, நமது வீட்டுக்கு செல்வோமா? இயற்கை விவசாயி ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் யாரும் மெசேஜ் பண்ணாத காரணத்தால் இப்போது உங்கள் யூடியூப் சேனல் பகுதியை முடக்கம் செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம். இது உங்கள் ஃபார்மர் செவன் டுவெண்ட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம். கழனி ஓரமா காத்தடிக்குது அடி. லைக் பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்க. இது என்ன பூவு? இதுதான் பூசணி பூ. கொண்டையில் தாளம்பூ என்ன பூ? முள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டாச்சு. கொண்டையில் தாளம்பூ, கூரையில் என்ன பூ? மெசேஜ் பண்ணுடா. என் யூடியூப்பை பார்க்குறவனை டிஎன் பாய்ஸ். ஹே, யூடியூப்பை பார்க்க.